இந்த எஸ்எஸ்கேவுக்கு நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுகிட்டு இருக்கு. அவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கேயாச்சும் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டாலுமே கூட அது நம்ம பொண்டாட்டி ரேவதியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தெல்லாம் கிடையாது, கொஞ்சம் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியை கண்டுபிடிச்சி கொல்லணும் அப்படிங்கிற வெறியிலையும் ஓடி போய் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிங்கிற பேர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலேயும் இந்த இலக்கியாவை உயிரோட விடக்கூடாது, அதாவது ரேவதி எங்கே இருக்காலோ என்னமோ அவளோட கதையை முடிக்கிறதுக்கு முன்னாடி இலக்கியாவோட கதையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்தாச்சு. அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா ரிவியல் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அதாவது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்டாட்டி அப்படின்றதையும் தாண்டி கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரிவீல் பண்றதுக்காக இருந்தாங்க. ஆனால் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இலக்கியாவை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது காரை வச்சு அடிச்சு ஒரு ஆக்சிடென்ட் வந்து பண்ணி விட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு இது மிகப்பெரிய இழப்பு தான். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இலக்கியாவை கொன்னுட்டா அதுக்கப்புறம் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சி அலைவான் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கே இந்த மாதிரி ஒரு பிளானை பண்ணி வச்சிருக்கான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.